ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க நம்ம பாம்பாட்டி சித்தரை பற்றி பார்த்துட்டு வரோம். பாம்பாட்டி சித்தர் வந்து நவரத்ன பாம்பை தேடி அலைஞ்சார். அந்த ரகசியத்தை அவர் தெரிஞ்சுக்கிட்டார் இல்லையா? அவருக்கு வந்து சட்டைமுனி சித்தர் வந்து எல்லாமே அவளுக்கு எப்படி எப்படி நம்ம வந்து குண்டலினி சக்தியை அடக்கிறது எல்லாத்தையுமே அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு. இப்போ அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவனாகிய அருட்பெருஞ்சோதியான ஆண்டவரை கண்ணார கண்டுகளித்து அவரோடு ஒன்றாக கலந்த ஞானியர்களை தலைச்சிறந்தவர் பாம்பாட்டி சித்தர். நவரத்ன பாம்பை தேடி அவர் அலையிறார் இல்லைங்களா? வீறு பெரும் கடவுளை எங்களுடனே விளையாட செய்வோம் என்று ஆடாய் பாம்பே என்று பாடலில் கூறும் வல்லமையை என்ன என்பது ஒரு சின்ன முன்னோட்டம் பார்த்துக்கலாம். இவர் வந்து சட்டைமுனி என்ற சித்தரிடம் நாணம் பெற்றதாக போகர் வந்து தனது 2000 என்ற நூலில் அவரோட சரித்திரத்தை கூறுறாரு. ஆடு பாம்பே என்று பாம்பை ஆட்டுவித்து பாடியதாலோ, காடுகளிலே திரிந்து பாம்புகளை தேடி வாழும் சித்தர் என்பதாலோ சட்டைமுனிநாதர் இவருக்கு நாணம் போதித்த சித்தர். இவரை பாம்பாட்டி சித்தர் என்று பெயரிட்டு அழைத்தாராம். இவர் ஆடு பாம்பே என்று குறிப்பிடுவது பாம்பு உலகத்தில் வாழும் பாம்புகளை குறிப்பிட்டு பாடுவது போல இருக்கும். ஆனாலும் நம் மனித உடலுக்குள் இருக்கும் குண்டலினி சக்தி என்னும் கண்ணுக்கு தெரியாத பாம்பை குறித்து பாடுகிறார். இது எங்கே இருக்குதுன்னு நமக்கு வந்து சட்டைமுனி சித்தர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, கண்ணுக்கு தெரியாத பாம்பை குறித்து பாடுறாருங்க. இந்த குண்டலினி எரு வீடு வீட்டுக்கும் கருவிடு வீட்டுக்கும் மத்தியில் உள்ளது. எரு வீடு வீட்டுக்கும் கருவிடு வீட்டுக்கும் மத்தியில் உள்ள மூலாதாரத்தில் இருக்கும் இந்த குண்டலினி, இந்த நவரத்ன பாம்பை கண்டுபிடி அப்படின்னு சட்டைமுனிநாதர் இவர்கிட்ட கூறுகிறார். நவரத்ன பாம்பு சட்டைமுனிநாதர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய படைப்புல ரொம்ப அற்புதமான மானிட சரீரம். இதுக்குள்ள ஆதியிலிருந்தே ஒரு பாம்பு, குண்டலினி சக்தியை தான் பாம்புன்னு குறிப்பிடுறாங்க. அந்த குண்டலினி எப்போதும் தூங்கி கொண்டிருப்பார். இந்த பாம்பு அறிவை பெருக்குகிறது, தியானம் ஏற்படுத்துகிறது. தூங்கி கொண்டிருக்கும் இந்த பாம்பு அறிவை பெருக்குகிறது, அறியாமை என்னும் இருளை உசுப்புகிறது. இந்த நுட்பத்தை வந்து எவராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. மானிட பிறந்தவர்களுக்கெல்லாம் துன்பமே ஏற்படுவதற்கு காரணம் இந்த பாம்புவின் உறக்கமாகும். இந்த பாம்பு நம்முள் இருக்கும் நான் என்ற அகந்தை அழித்து உள்ளிருக்கும் இறைவனை எழுப்புவதுதான். அப்போ கேட்குற அவர் சொல்றாரு, எருவிடு வீட்டுக்கும் கருவிடு வீட்டுக்கும் மத்தியில் உள்ள அந்த மூலாதாரத்துல தான் அந்த பாம்பு தூங்கி கொண்டிருக்கிறது.
தூங்கும் குண்டலினி என்ற அந்த பாம்பு விழித்தெழும். அதற்கு தியானம், அந்த பாம்பு விழித்தெழுந்தால் நமக்கு வந்து தியான சித்தியாகும். அதுதான் நீ தேடுற நவரத்தின பாம்பு. இறைவனை விடாத வைராக்கியத்தால் அவளை நினைத்து நினைத்து உள்ளம் நெகிழ்ந்து உணர்ந்து உணர்ந்து பிரார்த்தனை செய். அவன் நாம ஜபத்தை தீவிரமாக ஒரு மனதோடு சந்தித்து புருவ மத்தியில் ஜோதி வடிவாக ஈசன் இருக்கிறான் என நம்பி வழிபட வழிபட அந்த இறைவனை அந்த புருவ முத்தியில் மத்தியில் வைத்து மேடை, பாழிடம், லாடம், வெட்டவெளி, சிற்றம்பலம் என பேசப்படும் அந்த இடத்தில் நாம் தரிசிக்க முடியும். இதுவே ஆத்ம தரிசனமாகும். இது போன பதிவோட முன்னோட்டத்தை தான் நாம் பார்க்குறோம். இப்படி ஒரு அரை நிமிடமாவது இறைவனை சிந்தித்து தியானம் செய்யாத மனிதனை வந்து மூடன், மட்டி என்றெல்லாம் கூட ஞானிகள் கருதுவதுண்டு. ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு பாம்பாட்டி சித்தர். சாமி, நீங்கள் எனக்கு காரணமான குரு, என் ஞானத்தை போதித்த குரு, உங்களை மெய்ப்பொருளை உணர்ந்து தெளியும் வழிமுறையில் நான் கற்றுக்கிட்டேன். இனி எனக்கு வந்து போதித்த குண்டலின் தியான முறையில் நான் தீவிரமாக ஈடுபட்டு என்னுள் இருக்கும் அந்த நவரத்தின பாம்பை பிடித்து ஆட்டுவேன். நான் பாம்பை ஆட்டி அடக்கியதன் பலனை உலகுக்கு அறிய செய்வேன். உங்கள் மீது ஆணை, நான் குண்டலினி சித்தி பெற்று ஆசி கூறுக என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டார். அதே மாதிரி சட்டைமுனி சித்தர் வந்து பாம்பை ஆட்டி படைக்கும் வல்லமை பெருக என்று வாழ்த்தினார் சட்டைமுனி சித்தர். மேலும் சட்டைமுனி சித்தர் பார்த்து, முன்பு தூளமான பாம்புகளை ஆட்டி ஆட்டி வந்த நீ இனி சூட்சும பாம்பை ஆட்டி அடக்குவதால் நீ அன்றும் பாம்பாட்டியாக இருந்தது போல இன்றும் இந்த பாம்பை ஆட்டுவதால் உன்னை அனைவரும் பாம்பாட்டி சித்தன் என்றே பெயரிட்டு வாழ்த்துகிறேன் என்று வாழ்த்துகிறார். பாம்பாட்டி சித்தரை தன் குருவாயத்த சட்டைமுனி சித்தர் மறைந்த திசை நோக்கி வணங்கிவிட்டு அங்கே ஒரு அரச மரத்தின் கீழே அமர்ந்து தன் யோக சாதனையை தொடங்கினார். பல காலம் தொடர்ந்த யோக சாதனையின் பலனாக அவருள் உறங்கி கிடந்திருந்த குண்டலினி பாம்பு விழித்து ஆடியது. உலகம் முழுவதும் ஒளிமயமாக தெரிந்தது. எல்லா வகையான சித்துக்களும் அவரிடம் வந்து சேர்ந்தன. வகர வித்தை, தகர வித்தை, ரசவாதம் என்ற சித்துக்களை கைவர பெற்ற அவர் எதை தொட்டாலும் பொன்னாக மாற்றும் ஆற்றலும் கொண்டது அவருக்கு ஏற்பட்டது. சாதாரண கற்களை கூட நவரத்தன கற்களாக மாற்றி காட்டினார். இந்த சித்துக்கள் அத்தனையும் அவருக்கு மென்மேலும் மகிழ்ச்சியை தந்தது. அப்போ அவர் நினைக்கிறாரு, சித்துக்கள் கைவரப்பெற்ற பாம்பாட்டி சித்தர் உணவு, பசி, உடற்பசி இவை ஆகியவற்றை தீர்க்கவும் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் இந்த உலக மாந்தருக்குரிய ஆன்ம பசிக்கும் நம்ம சிறிது காலம் உழைக்கலாமே, பொன்னான காலத்தை நம்ம இதுக்காக வீணாக்கிட்டோமே அப்படின்னு மக்கள் அறியாமையால் முழங்குகின்றனர், அப்படி முழுகிட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு தன்னால் ஆன தொண்டுகளை மக்களுக்கு செய்வது என தீர்மானித்தார். அன்றையே அவர் தன் ஞான பயணத்தை தொடங்கினார். அவர் என்னென்ன தொண்டுகள் ஆற்றினார்னா, இரவு பகல் பாராமல் பல நாடுகளை சுற்றி திரிந்தார். உடல் பிணியால் வாடும் மக்களின் பிணியை பல சித்த மூலிகை கொண்டு குணப்படுத்தினார். உயிர் பலியாகிய முன்வினை பயன் காரணமாக வறுமையில் வாடும் மக்களுக்கு தன் கைவந்த ரச வாத சித்தியால் பொன்னும் பொருளும் கொடுத்து மகிழ்ந்தார். உயிர் பிணி வறுமையை நீக்கி மகிழ்வித்தார். அனாதைகள், திக்கற்றவர்கள் மற்றும் சமுதாயத்தில் சாதி மத சமயங்களால் அடிபட்டு கிடக்கும் மக்களை தேடிச் சென்று அவர்கள் வாழ்க்கை செம்மையுற பற்பல வழிகளையும் ஞானத்தையும் போதித்தார். நீங்களும் உயர்தரமான வாழ்க்கையை வாழ முடியும் என்று அவர்களுக்கு தைரியம் ஊட்டி வாழ்வாங்கு வாழ அவர்களுக்கு ஆவணம் செய்கிறார் பாம்பாட்டி சித்தர். இப்படியாக பல ஆன்மீக வழியில் சென்று அவர் பல தொண்டுகளை செய்து வந்தார்.